அனைவருக்கும் வணக்கம். ஒருவேளை 40 தொகுதிக்கும் 40 தொகுதியும், அதாவது 2024 நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியும் ஒருவேளை திமுகவும் திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சியான காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் வென்றால் என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோமாக்கும். எதுவுமே ஆகாது. இவங்க சொல்கிற மாதிரி நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பை இந்த திமுகவே செஞ்சுருக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்து 2021க்கு பிறகு 3 வருஷம் ஆச்சு, அவங்களே திமுகவே செஞ்சுருக்கலாம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லையும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க ஆந்திராவில் கூட சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிறாங்க. பீகார்லேயே சாதிய ஏற்றத்தாழ்வு, சாதிய இறுக்கம் இருக்க பீகார்லேயே சாதிய கணக்கீடு எடுத்துட்டாங்க. ஆனாலும் இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு 3 வருஷமாக எடுக்கலை. 3 வருஷமாக எடுக்காதவங்க அடுத்த 2-3 மாதம் கழித்து எடுப்பாங்களா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோமாக்கும் சத்தியமாக எடுக்க மாட்டாங்க. அதனால் திமுக சொல்கிறது பூரா பொய். இவங்க வந்து தேனை வந்து காதில் தான் ஊற்றுவாங்க ஒழிய கையிலையோ வாயிலேயோ ஊற்ற மாட்டாங்க. அப்படி ஊற்றுனாங்களாக்கும் நம்ம குடிச்சிட்டு மகிழ்ச்சி ஆகிடுவோம், நல்ல வாழ்க்கை வாழ்வோம். அதை வந்து திமுக ஒருபோதும் விரும்பாது. இனிப்பான வார்த்தைகளாக சொல்லும், மகிழ்ச்சியான வார்த்தைகளாக சொல்லும். இதுக்கு முன்னாடி 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏகப்பட்ட வாக்குறுதிகள், 420 நினைக்கிறேன், 420 520 நினைக்கிறேன், 520 வாக்குறுதிகள் வந்து திமுக சொல்லுச்சு. அந்த 520 வாக்குறுதிகளை நிறைவேற்றிருந்தாவே இந்த நாடு சொர்க்கமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இலவசங்கள் கொடுக்கறதவே வேலையாக வச்சுருக்கு இந்த திமுக. அதாவது பஸ்ஸுக்கு பெண்கள் வந்து பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறதுக்கு நாங்கள் இலவசம் கொடுத்தோம். அப்புறம் படிக்கிற பிள்ளைகளுக்கு 1000 ரூபா இலவசம் கொடுத்தோம். அப்புறம் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு காலையில் சாப்பாடு போட்டோம். இந்த மாதிரி ஒன்றுக்காகாத, அதாவது நாடு முன்னேற்றம் அடையாத, நாளைக்கு மக்கள் நல்ல ஒரு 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 வளர்ச்சி அடைந்த கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி எந்த திட்டங்களும் செய்யாமல் நாங்கள் இந்த இலவசத்தை கொடுத்தோம், அந்த இலவசத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் சொல்லுதே ஒழிய, அந்த டாஸ்மார்க் அடைச்சோம். இப்போ ஒரு டாஸ்மார்க்னால ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் வந்து தினமும் வந்து ஒரு 600 ரூபா கிட்ட சாரா டாஸ்மார்க் மட்டுமே கொடுக்குறாரு. அப்போ மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு, வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு, 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. இந்த டாஸ்மார்க்குன்ற ஒன்றை அடைச்சாவேவும் குடும்பங்கள் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு 600 ரூபா கிட்ட வந்து ஒவ்வொரு குடும்பத் தலைவனும் சாராயத்தை குடிச்சிட்டு வீணாக்குறான் காசை, அது அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிடுது. அந்த 600 ஒரு நாளைக்கு 600 ரூபானா மாதம் என்னாச்சுன்னு பாருங்கள். அப்புறம் அந்த குடும்பத்தை எப்படி நடத்தலாம்? அதை விட்டுப்புட்டு அந்த சாராய கடையை அடைக்காமல், சாராய கடை இந்த கல்லு கடையை கூட திறக்கிறது இல்லை. கல்லுன்றது வந்து உடலுக்கு வலு சேர்க்கிறது, தாதுக்கள் நிறைந்தது, உடல் நல்லா இருக்கும், குழந்தைகளின்மை நிறைய ஆகிப்போச்சு, இள வயது மரணங்கள் ஏற்படுது, இதய அடைப்பு மாதிரி மரணங்கள்லாம் ஏற்படுது. இந்த டாஸ்மார்க்கில் வந்து எந்த மாதிரி சாராயம் கொடுக்குறாங்கன்னே தெரியல. சட்டப்பேரவையில் பிஜேபி ஆள் கூட ஒருத்தர் சொல்கிறார், இவங்க சாராயத்தை கொடுக்காம கக்கூஸ் கழுவுறதை கொடுக்குறாங்க, கக்கூஸ் கழுவுற ஆசிட்டை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு தரமில்லாதது, நாட்டுக்கு தேவையான விடயங்களை செய்யாமல் இந்த ஓசி கொடுத்தோம் அந்த ஓசி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓசிவே கொடுத்துட்டு அதே திமுக அமைச்சர்களே வந்து ஓசி ஓசின்னு சொல்லிட்டு மக்களை இழிவுபடுத்துறது, காசுக்கு தானே ஓட்டு போட்டீங்கன்னு சொல்கிறது. எங்களுக்கு இப்போயே திமுக காரவங்க ஓட்டு கேட்க போகும்போது நீங்கள் எனக்கு போட்டால் போடுங்க, இல்லைனா போகாதீங்க. காங்கிரஸோட கார்த்தி சிதம்பரம் போகிறாரு. அப்போ ஒரு பையன் கேட்குறாரு, நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் ஓட்டு கேட்டு வாரீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு ஓட்டே போட வேணாம், மற்றவங்க போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிறது. இது இந்த காரணம் சொல்லலாம். ஏன் இந்த நலத்திட்டங்கள் நீங்கள் எதுவுமே செய்யலைன்னா அதுக்குண்டான காரணங்கள் சொல்லியிருக்கலாம். அப்படி எதுவுமே சொல்லாமல் நீ போட்டால் போடு அப்படின்றாங்க. அதைத்தான் இவங்களும் செய்வாங்க. ஒருவேளை இந்த 2024 தேர்தலையும் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சாக்கும் நாங்கள் எந்த தேதியில் சொன்னோம், எந்த நிறைவேற்றுறோம்னு சொல்லுவோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அடுத்து இருக்க போகிற 2 வருஷமும் எதையாவது இலவசங்களை கொடுத்தோம், எதையாவது இந்த என்ன சொல்கிறது, காதில் தேன் வடிகிற மாதிரி திட்டங்களை சொல்லிவிட்டு மக்களை ஏமாத்துற வேலையை தான் காலம் பூராமும் இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இந்த கட்சிகள் வந்து மக்களை ஏமாத்துறது எப்படி அப்படின்றது தான் பார்க்குதே ஒழிய மக்களை மேம்படுத்துறது எப்படி அப்படின்ட்டு இது வரைக்கும் பார்க்கல, இனிமேலும் பார்க்காது. ஏன்னா மக்கள் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டாங்களாக்கும் கேள்வி கேட்பாங்க. ஸோ ரோடை நல்லா போடு, சாலையை நல்லா போடு, கக்கூச சாக்கடையை நல்லா கட்டு, நலத்திட்டங்களை சரியாக செய் அப்படின்ற கேள்வி கேட்பாங்க ஒழிய மக்கள் வந்து ஏழ்மையிலையும் வறுமையிலையும் இருந்தால் 5 10க்கு அலைவாங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி பின்னாடி கைகட்டி நிற்பாங்க. அதை தான் இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் விரும்புது. மக்கள் நல்ல மேம்பட்ட வாழ்வு வாழணும்னு நினைக்கவே இல்லை. அப்போ இந்த வட்டமும் நம்ம திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சோமாக்கும் மக்கள் நிலைமை மேலும் மேலும் சீரழிஞ்சு போகும், சீர்கெட்டு தான் போகும். எப்படி இந்த 57 வருஷமாக திமுக அதிமுகவோட வரலாறு 57 வருஷமாக மக்களை இழிநிலையிலே வச்சுருக்காங்களோ, அதே மாதிரி காங்கிரஸ் பிஜேபியோட 77 ஆண்டுகளாக எப்படி மக்களை வந்து கேவலமான இழிநிலையிலே வச்சுருக்காங்களோ அது தொடரக்கூடாது. இந்த 2024லேயாவது மக்கள் வந்து விழிப்படைச்சாங்க. தமிழ் மக்கள் வந்து சிறப்பாக தான் இருந்தாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து நிற்கிற seeman மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்தாங்க. குறிப்பாக சீமானவே தேர்ந்தெடுத்தாங்க. seeman கட்சியில் 40க்கு 40 seeman கட்சிக்கே கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஒரு வரலாறு 2024 தேர்தலில் எழுதப்படணும். அப்போ இந்த 2024 தேர்தலில் இந்த மாதிரி seeman மாதிரி ஆட்கள்லாம் வென்று பாராளுமன்றத்துக்கு போனால் மஹுவா மொய்த்ரா அந்த மேற்கு வங்க ஒரு எம்பி பேசுனாங்க பார்த்தீங்களா, மோடியை பார்த்து நீங்களாம் என்ன ஆட்சி செய்கிறீங்க, பெண்கள்லாம் கற்பழிக்கப்படுறாங்க, குற்றவாளிகள்லாம் பாராளுமன்றத்திற்காங்கன்னு ஒரு பெண்ணு கரிச்சிச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட எம்பியெல்லாம் போய் இவங்க நிற்கிற போது பாராளுமன்றமே அதிரும். அப்போது வந்து ஒரு மாற்றங்கள் இந்தியாவுக்கே உண்டாகும். இந்திய நாடு நன்றாக கட்டமைக்கப்படும். இல்லைன்னா பழையபடிக்கும் ஊழல் நாடு, பழையபடிக்கும் என்னது ஊழல், லஞ்சம், இந்த மாதிரி மோசமான நிலைமைகளை நாடு பின்னோக்கியே போய்கிட்டு இருக்கும். இது வந்து நல்ல நாடு கட்டமைக்கப்படாமல் இருக்காது. அப்போ நாடும் நாட்டு மக்களும் இங்கே மோசமாக போனதுனால நாடு பாதுகாப்பின்மை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இது வந்து நாட்டோட பிரிவினைக்கு கூட காரணமாக அமையலாம். அப்போ நாடு நல்லா கட்டமைக்கப்பட்டால் மக்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நல்ல கட்சிகளை தேர்ந்தெடுக்கணும். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும். மற்ற மாநிலங்களில் அது அந்த மாநிலத்தோட நலன் பேசுகிற கட்சிகளை தேர்ந்தெடுக்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் அந்த வரலாறு நல்ல மக்களை நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற வரலாறு 2024 தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். நம்ம மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரில, ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நல்ல வந்து கேண்டிடேட், நல்ல வேட்பாளர்கள் இருக்காங்க. பூரா மருத்துவர்களாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியெல்லாம் நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க, நல்ல குணம் கொண்ட 40 பேருமே தங்கமாக இருக்காங்க. இந்த 40 பேரையும் தேர்ந்தெடுக்கும் போது அது ஒரு புரட்சியாக பார்க்கப்படும். குறைஞ்சபட்சம் 20 பேராவது தேர்ந்தெடுத்து நாம் தமிழர் கட்சி வென்று வந்துச்சு, 2024 தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏறுமுகமாக இருந்துச்சு அப்படின்ற போது மற்றவங்களுக்கு கலக்கத்தை தரும். பிஜேபி மாதிரி கட்சிகளுக்கும், காங்கிரஸ் மாதிரி கட்சிகளுக்கும், திமுக அதிமுக மாதிரி கட்சிகளுக்கும் அது ஒரு கலக்கத்தை தரும். அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதல் படிக்கல்லாக இருக்கும். அப்போ தான் இந்த நாட்டுக்கு அடுத்த நிலைமைக்கு போகிறதா இருக்கும். இல்லைன்னா பழையபடிக்கும் பழைய குருடி கதவை தோரடி அப்படின்ற மாதிரி கேடுகட்ட ஆட்சிகளே தொடரும், நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்ற நிலைமை இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது இந்த 2024 தேர்தலில். அது வந்து முதல் படிக்கல்லாக வந்து நாம் தமிழர் கட்சியோட வெற்றி இருக்கணும். அதனால் படித்த இளைஞர்களும் இளம்பெண்களும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா கட்டமைக்கப்படணுன்ற எண்ணம் கொண்ட மக்கள் வந்து தமிழ்நாட்டிலேயாவது குறைஞ்சபட்சம் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். இது வந்து ஒரு நல்ல வெற்றிக்கு வந்து ஆரம்பமாக இருக்கும். அதனால் 2024 தேர்தலில் நீங்கள் திமுக கூட்டணிக்கோ அதிமுக கூட்டணிக்கோ பிஜேபி கூட்டணிக்கோ காங்கிரஸ் கூட்டணிக்கோ வாக்களிக்கிறது 77 வருஷமாக இந்த நாடு என்ன நிலைமையில் இருக்கோ அங்கே அதுக்கு பின்னாடி தான் கொண்டு போய் மொழிய நாட்டு முன்னேற்றம் அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லாமல் போகும். அதனால் குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டு வாக்காளர்களாவது நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கிற வழியை பார்க்கணும். அப்போ தான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.
இது என் நிலம், இது என் நாடு.